காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி எண்பது எழுத்தாளர் கடமை சூக்ஷமமான தத்துவங்களையும் சிரமசாத்தியமான சடங்குகளையும் சொல்கிற வேதங்களை நான்காக பிரித்து நான்கு சிஷ்யர்களுக்கு போதித்தார் வியாசர் அந்த சூட்சமங்களை புரிந்து கொண்டு வேதம் விதிக்கிற யக்ஞ அனுஷ்டானங்களை ஏராளமான கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு செய்யக்கூடிய ஒரு சிலருக்கு இந்த நாலு சிஷ்யர்கள் வேதங்களை போதித்தார்கள் வேதங்களை இவ்வாறு வகுத்து வியாசர் அதே அதே பரப்பிய வேதங்களின் பரம தாத்பரியத்தை சிலருக்கு மட்டுமின்றி அனைவருக்கும் ரஞ்சகமான புராணங்களாக இயற்றினார் இவற்றை பொது ஜனங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் செய்கிற பணியை சுதர் என்பவரிடம் ஒப்புவித்தார் புராணங்களை பிரச்சாரம் செய்து கொண்டே இருந்ததால் அவர் சுத பௌராணிகர் என்றே பெயர் பெற்றார் இவர் அப்பிராமணராக இருந்தும் பெரிய பிரம்ம எல்லாம் இவரை உயர்ந்த ஸ்தானத்தில் அமர்த்தி நிரம்ப மரியாதை செய்து இந்த புராணங்களை கேட்டார்கள் வேதத்தில் சத்தியம் வத என்று ஒரு விதி இருக்கும் அந்த விதியை கதா ரூபமாக்கி ஜனங்கள் யாவரும் ஏற்குமாறு செய்கிறது ஹரிச்சந்திரன் வரலாறு தர்மம் சர என்கிற வேதத்தின் சட்டத்துக்கு மகாபாரதம் முழுவதும் விளக்கமாகிறது மாத்ரு தேவோபவ பித்ரு தேவோ பவ என்கிற வேத வாக்கியங்களுக்கு ஸ்ரீராமனின் சரித்திரம் அற்புதமான பாஷ்யமாக இருக்கிறது ஆத்ம அபிவிருத்திக்காக வேதத்தில் சொல்லி இருக்கிற தத்துவங்கள் எல்லாம் இப்படி பொதுஜனங்கள் எல்லாருக்கும் பௌராணிகரால் கதைகளாக பிரச்சாரம் செய்யப்பட்டன தொன்று தொட்டு பௌராணிகர்களின் பிரவச்சனங்கள் நம் தேசத்தில் எங்கு பார்த்தாலும் நடந்து வந்திருக்கின்றன கல்வெட்டுக்களை பார்த்தால் கோயில்களிலெல்லாம் புராண பிரவச்சனம் குறிப்பாக பாரத பிரசங்கம் நடந்து வந்திருப்பது தெரியும் நித்திய பூஜை போலவே புராண பிரவச்சனமும் கோயில்களில் அன்றாடம் நடக்க வேண்டும் என்று மானியங்கள் விட்டிருக்கிறார்கள் ஆலயத்தில் வழிபட்டும் புராணங்களை சிரவணம் செய்துமே சமீப காலம் வரையில் நம்முடைய பொதுஜனங்கள் ஜனங்கள் சூதுவாதிலாமல் யோகியர்களாக இருந்து வந்திருக்கிறார்கள் இக்கால நோக்கின்படி அவர்களுக்கு எழுத்தறிவு இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அவர்கள் நல்ல பண்பு படைத்திருந்தார்கள் என்பதை பார்த்தால் அவர்களே வாஸ்தவமாக கல்வி பெற்றவர்கள் என்று சொல்ல வேண்டும் அச்ச இயந்திரம் கண்டுபிடிக்கும் வரையில் எல்லா கல்வியும் வாய்மொழியாக சொல்லி காது வழியாக கேட்டே வழி வளர்ந்து வந்திருக்கிறது அந்த காலத்தில் பனை ஓலையில் எழுதுகிற தேர்ச்சி பெற்றவர்கள் சிலரே இருந்தார்கள் மற்றபடி பெரிய வேத வேதாந்தம் தெரிந்தவர்கள் கூட எல்லாம் செவி வழியேதான் கேட்டறிந்தார்கள் அச்சு இயந்திரம் வந்தது அப்புறம் நிறைய புஸ்தகங்கள் நியூஸ் பேப்பர்கள் ஏற்பட்டுவிட்டன பௌராணிகர்களின் இடத்தை இவை பிடித்துக்கொண்டன எனவே பத்திரிகையாளர்களும் எழுத்தாளர்களும் தான் இன்றைய பௌராணிகர்கள் சுதரும் மற்ற பௌராணிகர்களும் எப்படி தர்மங்களை ரசமான கதைகள் மூலம் பொதுஜனங்களிடையே பிரச்சாரம் செய்தார்களோ அவ்விதமே செய்ய வேண்டியது இன்றைய பத்திரிகையாளர்கள் எழுத்தாளர்களின் கடமை ஜனங்களுக்கு பிடித்ததை மட்டுமே சொல்வது என்று வைத்துக் கொள்ளக்கூடாது அவர்களின் அறிவை மனத்தை உயர்த்துகிற விஷயங்களையே எழுத வேண்டும் இதை சுவாரஸ்யமாக செய்ய வேண்டும் உத்தமமான விஷயங்களை புதுப்புது விதங்களில் உணர்த்த வேண்டும் பத்திரிகையாளர்கள் வாழ்நாள் முழுவதும் மாணாக்கர்களாகவே தான் தாங்களும் இப்படி புது புது விஷயங்களை அறிந்து மற்றவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய முடியும் சத்தியத்தை சர்க்கரை பூச்சிட்ட மாத்திரைகளாக்கி தர வேண்டும் சர்க்கரை பூச்சுத்தானே ஒழிய முழுக்கவும் சர்க்கரையாகிவிடக்கூடாது வெறும் சர்க்கரை உடம்புக்கு நல்லதல்ல வெறும் இந்திரிய ரஞ்சகமான சமாச்சாரங்களில்தான் ஜனங்களுக்கு அதிக கவர்ச்சி இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இவ்விதமே எழுதுவது சரியல்ல ஜனங்களுக்கு ஆத்ம அபிவிருத்தி தருகிற முறையில் எழுதுவதற்கு இதயபூர்வமாக எழுத்தாளர்கள் பத்திரிகையாளர்கள் முனைந்தால் தானாகவே ஜனங்களுக்கு அதில் ருச்சி பிறக்கும் நம்மையும் உயர்த்தி கொண்டு நம் வாசகர்களையும் நாம் உயர்த்த வேண்டும் என்கிற கடமை உணர்ச்சியை பத்திரிகையாளர்களும் எழுத்தாளர்களும் பெற வேண்டும் இவ்விதம் ஆத்மக்ஷேமம் லோகக்ஷேமம் சாந்தி சுபிக்ஷம் எல்லாவற்றுக்கும் மெய்யான சேவை செய்கிற பாக்கியத்தை பத்திரிகையாளர்கள் எழுத்தாளர்கள் பெற வேண்டும்